பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மக்கள் வெள்ளத்தில் முப்பெரும் துறை அமைச்சர் we. Senthil பாலாஜிக்கு வரவேற்பு அளித்த தோகைமலை கிழக்கு மேற்கு ஒன்றிய நிர்வாகிகள். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே ஆர்டி மலையில் வடசேரி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தின் கிளை திறப்பு விழாவும் ஜல்லிக்கட்டு வாடிவாசல் புதிய கட்டிடம் திறப்பு விழாவில் அமைச்சர் செந்தில் பாலாஜி கலந்து கொண்டு முதல் பரிசு பெறும் மாடுபிடி வீரருக்கு காரும், இரண்டாவது வீரருக்கு இரு சக்கர வாகனம் வழங்கப்படும் என அமைச்சர் உறுதி அளித்து பேசினார். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே ஆர்டி மலையில் வடசேரி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்க கிளை திறப்பு விழா, புதிய வழித்தட பேருந்து வசதி தொடக்கம் மற்றும் ஜல்லிக்கட்டு வாடிவாசல் புதிய கட்டிடம் திறப்பு விழாவிற்கு வருகை புரிந்த மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வாய்த்துறை அமைச்சர் we. Senthil Balaji வரவேற்பு நிகழ்ச்சியாக தோகைமலை கிழக்கு ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் ஆர்.டி. மலைகாந்தி தலைமையில் கிரேன் மூலம் அமைச்சருக்கு மாலை அணிவித்து வரவேற்பு அளித்தனர். சாலை இரு புறங்களிலும் கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் பெண்கள் கும்பம் மரியாதை அளித்து வரவேற்றனர். தொடர்ந்து வடசேரி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்க கிளை திறப்பு விழாவிற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் தங்கவேலு தலைமை வகித்தார். குளித்தலை MEA மாணிக்கம், கரூர் மாவட்ட கூட்டுறவு இணைப்பதிவாளர் கந்தராஜா, திருச்சி மாவட்ட மத்திய கூட்டுறவு சங்க மேலாண்மை இயக்குநர் அரசு, குளித்தலை சரக துணைப்பதிவாளர் திருமதி, கரூர் சரக துணைப்பதிவாளர் ஆறுமுகம், தோகமலை ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் சுகந்தி சசிகுமார் நோட், கிழக்கு ஒன்றிய செயலாளர் அண்ணாதுரை, ஒன்றிய குழு உறுப்பினர் சின்னையன், கரூர் துணைப்பதிவாளர் பொது விநியோகத் திட்டம் அருள்மொழி, கூட்டுறவு வேளாண்மை இயக்குநர் அமுதாராணி ஆகியோர்கள் முன்னிலை வகித்தனர். கூட்டுறவு கடன் சங்கத்தின் கிளையை அமைச்சர் we. Senthil Balaji ribbon வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார். பின்னர் சங்க உறுப்பினர்களுக்கு முதல் கட்டமாக வட்டி இல்லா பயிர்க்கடனாக 55 உறுப்பினர்களுக்கு ரூபாய் 64,24,000 கடன் தொகைக்கான ஆணையை அமைச்சர் வழங்கினார். தொடர்ந்து சத்திரம் பேருந்து நிலையம் முதல் புழுதேரி வரை புதிய நகர பேருந்து வழித்தடத்தை அமைச்சர் தொடங்கி வைத்தார். பின்னர் ஆர்டி மலையில் வரும் 16 நடைபெறும் 62ஆம் ஆண்டு ஜல்லிக்கட்டு போட்டிக்கான வாடிவாசல் புதிய கட்டிடத்தை அமைச்சர் we. Senthil Balaji ribbon வெட்டி திறந்து வைத்தார். அப்போது அமைச்சர் பேசும்போது, கரூர் மாவட்டத்தில் தொடர்ந்து நடைபெற்று வரும் இந்த ஜல்லிக்கட்டு விழா வரும் 16 நடைபெறுகிறது. இந்த விழாவிற்கு தேவையான அனைத்து வசதிகளும் மாவட்ட நிர்வாகமும் நானும் செய்து தரவுள்ளோம். மேலும் அதிக மாடுபிடி வீரருக்கு முதல் பரிசாக கார், இரண்டாவது பரிசாக இருசக்கர வாகனம் வழங்கப்படும் என்று உறுதியளித்தார். இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட ஆட்சித்தலைவர் சிறப்புரை ஆற்றினார்கள். ஜல்லிக்கட்டு விழா குழுவினர் சார்பில் அமைச்சருக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது.
தொடர்ந்து ஆலத்தூர் ஊராட்சியில் ஆலத்தூர் ஆச்சாம்பட்டி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் துவக்கி வைத்தார். பின்னர் புதிய நாடக மேடை திறந்து வைத்தார். பின்னர் சேப்பலாப்பட்டி ஊராட்சியில் ஊராட்சி மன்ற அலுவலகமான புதிய செயலகம் மற்றும் புதிய நூலக கட்டிடம் அமைச்சர் வி. செந்தில் பாலாஜி திறந்து வைத்தார். ஊராட்சி மன்ற தலைவர் விமலா காமராஜ் தலைமையில் சாலையின் இருபுறங்களும் பெண்கள் மலர்கள் தூவியும் கும்பம் மரியாதை வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் கண்ணன், குளித்தலை சார் ஆட்சியர் சுவாதிஜெய, குளித்தலை வட்டாட்சியர் இந்துமதி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராமர், மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் தேன்மொழி தியாகராஜன், தோகைமலை ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் சுமதி சசிகுமார், குளித்தலை திமுக ஒன்றிய செயலாளர்கள் தியாகராஜன், சந்திரன், முன்னாள் விவசாயி அணி அமைப்பாளர் சசிகுமார், முதலைப்பட்டி, ஆலத்தூர், நெதலூர், கூடலூர் ஊராட்சி மன்ற தலைவர் மணிகண்டன், ஜெயபால், விமலா வேலாயுதம், அடைக்கலம், மாவட்ட பிரதிநிதி ஆர். டி. மலேசன் திறன், நங்கவரம் பேரூராட்சி மன்ற தலைவர் ராஜேஸ்வரி சுந்தரம், துணைத் தலைவர் அன்பழகன் உள்ளிட்ட மக்கள் பிரதிநிதிகள், தோகைமலை கிழக்கு ஒன்றிய திமுக பொறுப்பாளர்கள், தொண்டர்கள், விவசாயிகள், கிராம பொதுமக்கள், அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
நம்முடைய அமைச்சருடைய திருமுகத்தை பார்க்காமல் ஏங்கி கிடந்த நமக்கெல்லாம் மிகுந்த மகிழ்ச்சியை இந்த வகையிலே இதெல்லாம் காரணம். ஏறத்தாழ 1 நாளுகளாக நாம் அமைச்சருடைய திருமுகத்தை பார்க்க ஏங்கி கிடந்தோம், மன வேதனைப்பட்டு கிடந்தோம். அதற்கெல்லாம் மகிழ்ச்சி.
இன்று மாண்புமிகு மின்சார மருத்துவ மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் அவர்களால் நடைபெற்று வரும் இந்த நமது பாரம்பரிய மாட்டு விளையாட்டான ஜல்லிக்கட்டிற்கு.
சிறப்பு வாய்ந்த ஜல்லிக்கட்டு அரங்கத்தினுடைய திறப்பு விழா நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கின்ற மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, இந்த அரங்கம் மிக சிறப்பாக அமைவதற்கு தனது சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து நிதியினை ஒதுக்கி மிக அழகாக நேர்த்தியாக வடிவமைத்து திட்டமிட்டு இதை கட்டி முடித்து இன்று திறப்பு விழா கண்டிருக்கின்ற மதிப்பிற்குரிய சட்டப்பேரவை உறுப்பினர் பேரன்பிற்குரிய அண்ணன் திரு மாணிக்கம் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் திரு ராமர் அவர்களே, வருகை தந்து சிறப்பை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற அண்ணன் திரு அவரோடு இணைந்து ஆண்டாண்டு காலமாக இங்கே ஜல்லிக்கட்டை நடத்தி கொண்டிருக்கின்ற சங்கத்தினுடைய நிர்வாக பெருமக்களுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் எனது அன்பு கலந்த வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, தை 3 3ஆம் தேதி தானே? 16 ஜனவரி 16 மிக கோலாகலமாக எழுச்சியோடு நடைபெறுகின்ற ஜல்லிக்கட்டு திருவிழா நிச்சயம் உங்களோடு நானும் பங்கேற்பேன் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொண்டு, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்களும் துணை முதலமைச்சர் பேரன்பிற்குரிய அண்ணன் திரு உதயநிதி அவர்களும் அரசினுடைய பல்வேறு திட்டங்களை செயல்படுத்துவதோடு தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்க்கக்கூடிய நம்முடைய ஜல்லிக்கட்டு வீர விளையாட்டுக்கு மதுரையில் மிக பிரம்மாண்டமான ஒரு அரங்கத்தை உருவாக்கி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க அரங்கமாக இங்கே மதுரையில் அமைத்திருக்கின்றார்கள். அதன் தொடர்ச்சியாக தமிழ்நாடு முழுவதும் நடைபெறுகின்ற ஜல்லிக்கட்டில் குறிப்பாக நம்முடைய மாவட்டத்தில் நம் பகுதியில் மட்டும்தான் ஒரே ஜல்லிக்கட்டாக சிறப்பு வாய்ந்த ஜல்லிக்கட்டாக ஆண்டுதோறும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. சிறப்பாக நடைபெறுகின்ற இந்த ஜல்லிக்கட்டு போட்டியினுடைய உங்களோடு சேர்ந்து எங்களது பங்களிப்பும் இருக்கும். நாங்களும் உங்களோடு இணைந்து கலந்து கொள்வோம் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொண்டு இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்விலே பங்கு பெற்றிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய அன்பு கலந்த நன்றியை பணிவன்போடு சமர்ப்பித்துக் கொண்டு, இந்த அரங்கத்திற்கு இன்னும் கூடுதலாக என்ன வசதிகள் தேவை என்று ஜல்லிக்கட்டு அமைப்பினர் தெரிவிக்கின்றார்களோ அதை நிச்சயமாக நாங்களும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் நிறைவேற்றி தருவோம், சட்டமன்ற உறுப்பினரும் நிறைவேற்றி தருவோம் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். 16ஆம் தேதி நடைபெறுகின்ற ஜல்லிக்கட்டு விழாவிற்கு இன்னும் என்ன தேவைகள் இருந்தாலும் நிச்சயம் உங்களோடு தோளோடு தோள் என்று பங்கெடுத்து விழா சிறப்பாக அமைவதற்கு உறுதுணையாக இருப்போம் என்று தெரிவித்துக் கொண்டு வருகின்ற அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அமைச்சர், ஒப்பற்ற அமைச்சர், உயர்திரு மரியாதை எங்கள் அமைச்சர், எங்கள் அமைச்சர், எனது ஊராட்சிக்கு வருகை புரிந்த அமைச்சர், அமைச்சர், என் அண்ணன் அமைச்சர், ஏழைகளின் அமைச்சர், தாய்மார்களின் அமைச்சர்.